Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இஃப்தார் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வெளியே நல்லா கிறிஸ்பி, உள்ள நல்லா ஸ்டஃபிங்கோட வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்து வந்து வச்சிருக்கிறேன். இது ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் இப்போ சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த எல்லா மைதா மாவுலேயும் ஆயில் வந்து படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நமக்கு பிடிச்சோன்னா நமக்கு வந்து ஒரு ஷேப் வந்து வரணும். உடச்சி விட்டு அந்த மாதிரி வந்து உடையணும். இதை வந்து கரெக்டான அளவு பக்குவம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ மாவு அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் பொரிக்கும் போது வரும். எந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம அந்த மாதிரி ஃபைனலாக எண்ணெய் சேர்த்து பிசையும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். மாவு வந்து மேலே காஞ்சிடாமல் வந்துருக்கும். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே மாவு நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வந்து எடுத்தாச்சு. இது வந்து மூடி போட்டு வச்சிருவோம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ள உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் செய்யறதுக்கு நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு தோல் எடுத்து வந்து வச்சிருக்கிறேன். இதை நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்துப்போம். கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வந்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடுவோம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்து வந்துடுச்சு. ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ அந்த வெங்காயம் மசாலாவோட நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நல்லா அப்படியே வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியில் தூவினா நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் வந்து சேர்க்கல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருவோம், நல்லா ஆறட்டும். இப்போ மாவு வந்து திரட்டி எடுத்துக்கலாம். மாவு நல்லாவே வந்து சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இப்போ இதில் சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சு வந்து எடுத்துப்போம். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு பிடிப்போமோ அதோட கொஞ்சம் பெருசாக வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து பால் வந்து செஞ்சு எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி சைஸில் வந்து நான் வந்து உருட்டி வந்து வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து ஏழு பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஒரு பால் மட்டும் எடுத்துக்கலாம். மூடி வச்சுருவோம், மாவு காஞ்சிரும். இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மைதா மாவு வந்து இந்த மாதிரி தூவிக்கலாம். இப்போ நல்லா வந்து மெல்லிசாக தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒட்டுறமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மைதா மாவு வந்து நல்லா தூவி விட்டுட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இதே போல் எல்லாத்தையும் தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். சைடில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து வரணும். இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிப்போம். இந்த எக்ஸஸாக இருக்கிறது எதுவுமே வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். ஃபைனலாக தனியாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் அப்படியே வந்து பாதியாக வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம சமோசா சீட்டுக்கு நம்ம கட் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து ஒரே அளவு சைஸில் வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் எல்லாமே ஈக்குவலாக வந்து இருக்கும். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வந்து எடுத்துட்டேன். ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மாவுக்கு எனக்கு இவ்வளோ ஷீட் வந்து கிடச்சிருக்கு. இந்த எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிளேட்டில் வந்து வச்சு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி மாவு வந்து தூவி வச்சிருக்கிறேன். இது வேஸ்ட் பண்ணிடாமல் அதை வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து ஒரு கிண்ணில் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வந்து இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஷீட்டை வந்து இப்படி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து மைதா மாவை எடுத்து இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுடுவோம். இப்போ இந்த மாதிரி வந்து தேய்ச்சாச்சு. இப்போ நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வச்சிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ஸ்டஃபிங் எடுத்து இந்த மாதிரி நடுவில் வந்து வச்சிடலாம். நிறைய ஸ்டஃபிங் வந்து வைக்காதீங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும். நிறைய ஸ்டஃபிங் வச்சிங்கன்னா பொரிக்கும் போது வெளியில் வந்து வந்துடும். இந்த மாதிரி கரெக்டாக அந்த நடுவில் மட்டும் வைக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நடுவில் வந்து ஸ்டஃபிங் வந்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நாலு சைட்லேயுமே வந்துட்டு மைதா மாவு பேஸ்ட்டை வந்து தடவி விட்டுடலாம்.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சைடில் தடவி இந்த ஸ்டஃபிங்கோடு சேர்த்து அப்படியே லாக் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி சைடில் தடவிக்கலாம். இதை வந்து இந்த சைடில் வந்து அப்படியே வந்து ஒட்டிடுவோம். இதை இந்த சைடு ஒட்டிடலாம். இதை வந்துட்டு இந்த மாதிரி மேலே வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வேண்டியதான். எல்லா சைடும் நல்லா வந்து சீல் ஆகிடுச்சு. நல்லா வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு போவோம். எல்லா எட்ஜ்லேயுமே நல்லா வந்து சீல் ஆகிடும். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கூட பொரிக்கும் போது எதுவுமே வெளியில் வராது. பார்க்கவே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதே போல் எல்லாத்தையுமே வந்து செஞ்சு வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சீல் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பொரிக்கும் போது பிரியாமல் வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு வச்சு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறத பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போடும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் அந்த ரெண்டு ரெண்டாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்காதீங்க, எண்ணெய் ரொம்ப குடிக்கும். ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிடும், கிறிஸ்பியாக வந்து இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் மெதுவாக வந்து பரட்டி வந்து போட்டுக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு ரெண்டு சைடு நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வந்து இந்த அளவுக்கு செவந்து வந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ சூப்பரான இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பி, உள்ள நல்லா ஸ்டஃபிங்கோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸுக்கு டொமேட்டோ கெச்சப் போட்டு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம channel iftar snacks, evening snacks recipe நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.